நாங்க தற்குறிலாம் இல்ல, சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட். இப்படிதாங்க இன்னைக்கு விஜய் அவர்கள் ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் முதல் உள்ளரங்கு கூட்டத்துல இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து பேசினாருங்க. இன்னைக்கு ஸ்பீச்ல அவர் என்ன பேச போறாரு அப்படின்றத கேட்கறதுக்கு எல்லாருமே ரொம்பவே ஆர்வமா வந்து காத்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஸ்பீச்ல என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, வழக்கம் போல திமுகவை பயங்கரமா விமர்சனம் பண்ணிருக்காரு. இதுல திமுக கொள்கையை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக கொள்கையே கொள்ளதான்ப்பா, வேற என்ன அவங்களுக்கு கொள்கை இருக்க போகுது, இதுதான் அவங்களோட மெயின் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி திமுக கொள்கையை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே வந்து கூத்தாடி கட்சி ஆரம்பிச்சாங்க, கூத்தாடி கூத்தாடின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒரு விமர்சனத்தை தான் இப்ப வரைக்குமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஐம்பத்தி மூணு வருஷமா ஒரே கதையாதான் வந்து பாடிட்டு இருக்காங்க. ஆனா எம்ஜிஆரை அன்னைக்கு விமர்சனம் பண்ணவங்களே திரும்ப வந்து எம்ஜிஆர் அவர்கள் கூட போய் வந்து சேர்ந்தாங்க. இன்னைக்கு அதே மாதிரி எல்லா மக்களும் ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கான ஆதரவு குரல் ஒவ்வொரு வீடுகள்ல இருந்தும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால இனிமேல் எங்களோட வெற்றியை யாருனாலையும் தடுக்க முடியாது. அடுத்து நாங்க தான் my dear sir, my dear uncle, சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்துருக்காருங்க. இது மட்டும் இல்லாம விஜயோட ஆதரவாளர்கள் எல்லாம் வந்து தற்குறி தற்குறின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, இதுக்கும் வந்து விஜய் அவர்கள் வந்து பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. இதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்களெல்லாம் வந்து தற்குறி தற்குறின்னு சொல்றாங்க, நாங்க தற்குறிலாம் வந்து கிடையாது, நாங்க பெரிய ஆச்சரியக்குறி, மாற்றத்துக்கான அறிகுறி தான் வந்து நாங்க, அதனால இனிமேல் எங்களை தற்குறின்லாம் வந்து சொல்ல முடியாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு விஜய் அவர்கள் கான்பிடண்டா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இனிமேல் அடுத்த ஆட்சிக்கு நாங்க வந்தா அப்படின்னு ஏன் சொல்லணும், நாங்க தான் வரப்போறோம், எந்த விதமான டவுட்டும் இல்லை, அடுத்த ஆட்சி எங்களுதுதான், நீங்க வந்து கான்பிடண்டா இருங்க மக்களே, கண்டிப்பா இதுதான் நடக்க போகுது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்திருக்காருங்க. இப்ப விஜய் அவர்களோட ஸ்பீச்சை பார்த்து மாஸ் காட்டிட்டாருப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் பல பேர் வந்து இந்த ஸ்பீச்சை வந்து பாராட்டினாலும் விஜய் அவர்கள் பேசுற பேச்சு ஒரே மாதிரி தாங்க வந்து இருக்கு. என்னதான் அவர் பல விஷயங்கள் வந்து பேசினாலும் ஒரு ஆடியோ லான்ச்ல வந்து அவர் பேசினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி விஷயங்களை தான் வந்து பேசுறாரு. அதனால விஜய் அவர்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து தான் தமிழக அரசியல்ல இவருக்கு எந்த மாதிரி ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். ஏன்னா விஜய் அவர்கள் பல பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு தான் வந்திருக்காரு. இப்ப பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக வந்து பேசினாரு. ஆனா பரந்தூர் விமான நிலையம் வரதான் வந்து போகுது. இது மாதிரி விஜய் அவர்கள் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்குறாரு. ஆனா விஜய் அவர்கள் குரல் கொடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை சால்வ் ஆச்சா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அவரும் கட்சி ஆரம்பிச்சு பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காரு. அவர் மூலமா எந்த ஒரு விஷயமுமே வந்து சால்வ் ஆற மாதிரி தெரியல. அவரோட அரசியல் போக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு ஊருக்கு போறாரு, அந்த ஊர்ல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு எழுதி வச்சுட்டு பேசுறாரு. இதை தான் அவர் ஃபாலோ பண்றாரே தவிர தீவிரமா ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு நம்ம குரல் கொடுக்கணும், நம்ம குரல்ல ஒரு பிரச்சனை சரியாகணும் அப்படின்னு அந்த மாதிரி தீவிரமா செயல்படுற மாதிரி தெரியலங்க. இப்ப விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் வீக்கெண்ட்ல நம்ம போய் மக்கள் கிட்ட வந்து பேசினா நம்மளோட ஸ்பீச் வந்து ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும், இது மூலமா வந்து நம்ம தமிழக அரசியல்ல சாதிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா கள நிலவரம் அப்படி கிடையாது. விஜய் அவர்கள் இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா மட்டும் பத்தாது, கிரவுண்ட்ல இறங்கி நல்லா வந்து ஒர்க் பண்ணணும், நிறைய விஷயங்களை வந்து பண்ணணும். அதை எப்ப விஜய் அவர்கள் பண்ண ஸ்டார்ட் பண்றாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் அவர்களோட ஸ்பீச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.